பொழுது விடிந்து காலமே ராஜா எழுந்திருந்து சிங்கங்களின் கெபிக்கு தீவிரமாய் ஓடிப்போய் அந்த கெபியின் அருகில் நின்று துயர சத்தத்தோடு, தானியேலே, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று கேட்டான். அப்பொழுது தானியேல் கெபியிலிருந்து, ராஜாவே, நீர் என்றும் வாழ்க என்று சொல்லி சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தவில்லை, தேவன் தம்முடைய தூதரை அனுப்பி அதன் வாயை கட்டி போட்டார் என்றான். மேலும் தானியேல் ராஜாவை நோக்கி, நான் உமக்கும் எந்த குற்றமும் செய்யவில்லை, தேவனுக்கு முன்பாகவும் நான் எந்த குற்றமும் செய்யவில்லை, அதனால் தேவன் என்னை சிங்கங்கள் சேதம் செய்ய அனுமதிக்கவில்லை என்றான். இந்த வார்த்தைகளை தரியு ராஜா கேட்டபொழுது மிகவும் சந்தோஷப்பட்டு பின்பு தானியேலின் மேல் குற்றம் சுமத்தின அந்த பிரதானிகளையும் தேசாதிபதிகளையும் அழைத்து அவர்களையும் அவர்கள் குடும்பத்தாரையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டான். அந்த சிங்கங்கள் அவர்கள் கெபியின் அடியில் போய் சேர்வதற்கு முன்பாகவே அவர்கள் எலும்பை நொறுக்கி போட்டது. பின்பு ராஜா அவன் அதிகாரத்திற்கு உள்ளாக இருக்கிற அனைத்து தேசங்களுக்கும் ஒரு கடிதத்தை எழுதினான். அந்த கடிதத்தில் அவன் எழுதிய காரியம் என்னவென்றால், தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்றும், அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும். தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் இரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவராய் இருக்கிறார் என்று எழுதினார். இப்படி தரியு ராஜ்யபாரத்தில் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. இப்படியாக நாமும் தேவனுக்காக விசுவாசத்தோடும் உறுதியோடும் இருக்க வேண்டும். நாம் செய்கிற வேலைகளிலும் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு மேல் இருக்கும் அதிகாரிகளிடமும் நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இவைகள் எல்லாவற்றிலும் தேவன் நம்மை கண்காணிக்கிறவராக இருக்கிறார். தானியேலைப் போல நாமும் உண்மையுள்ளவர்களாக இருந்தால் தேவன் நம்மையும் எந்த சூழ்நிலைகளிலும் எந்தவிதமான பிரச்சனைகளிலும் இருந்து நம்மை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். நாம் எல்லோரும் விசுவாசத்தில் பலப்படுவோம்.